அனைவருக்கும் வணக்கம். நம்மளுடைய MODERN SURVEY IN TAMIL YouTube சேனலில் பல்வேறு முக்கியமான பதிவுகள் தொடர்ந்து நம்ம அப்லோட் பண்ணிட்டே இருக்கோம். நம்ம அப்லோட் பண்ணக்கூடிய ஒவ்வொரு வீடியோவும் அதற்கு தகுந்த அரசு ஆணைகள் அல்லது அரசு அறிவிப்புகள் அல்லது அது சம்பந்தமான நீதிமன்றம் மூலம் வெளியான தீர்ப்புகள் அப்படின்னு ஏதாவது ஒரு டேட்டா இல்லாமல் நான் வீடியோ அப்லோட் பண்ணதில்லை. அதனால பல பேர் அவங்களுடைய சந்தேகங்கள் நம்மகிட்ட ஓப்பனாக கேட்குறாங்க. அதில் பார்த்தீங்க அப்படின்னா, இந்த municipal administration and water supply டிபார்ட்மெண்ட்டில் நடத்தப்பட்ட இந்த வேலை வாய்ப்புகள் ப்ராப்பராக பண்ணுறாங்களா, இல்லை இதில் ஏதாவது ஒரு ஃபால்ட் இருக்கா அப்படின்னு எனக்கு தினமும் நிறையா பேர் ஃபோன் பண்ணி கேட்குறாங்க. அதில் ஒரு தம்பியெல்லாம் பேசும்போது நம்மக்கிட்ட ஓப்பனாகவே கேட்குறாரு, சார் இது முறையாக பண்ணுறாங்களா, இது வந்து நியாயமாக பண்ணுறாங்களா, இல்லை காசு வாங்குறாங்களா, இல்லை அப்படியா இப்படியா, சொல்லுங்க சொல்லுங்கிறார். நம்ம என்ன சொல்றது, எதை வச்சு இவங்க சரியா பண்ணலை அப்படின்னு நீங்க ஃபீல் பண்றீங்க? இந்த டிபார்ட்மெண்ட்டு வேலைவாய்ப்புக்கான அறிவிப்பு என்னைக்கு வெளியிட்டாங்களோ அன்னைக்கு இருந்து அவங்க பண்ணக்கூடிய ஒவ்வொரு அறிவிப்பையும் ஒவ்வொரு வேலைகளையும் முறையா அவங்க அஃபீஷியலா நெட்ல வெளியிடுறாங்க. சம்பந்தப்பட்ட எக்ஸாம் எழுந்தவங்களுக்கு ப்ராப்பரா இமெயிலில் இன்ஃபார்ம் பண்றாங்க. ஒரு சின்ன அப்டேட் விட்டா கூட அதை நியூஸ் பேப்பர்லையும் வெளியிடுறாங்க, இந்த டிபார்ட்மெண்ட்டுடைய வெப்சைட்லையும் அவங்க ப்ராப்பராக வெளியிடுறாங்க. அதனால இது வரைக்கும் இவங்க மேலே யாருக்கு எந்த விதமான டவுட் இருந்தாலும் அதை தூக்கி போட்டுருங்க. அவங்க முறையாக ஒவ்வொரு அப்டேட்டையும் ப்ராப்பராக பண்ணுறாங்க. ஃபஸ்ட்டு. செகண்ட் என்ன அப்படின்னா, ஒரு எக்ஸாம் முடிஞ்ச உடனே எனக்கு என் மார்க் தெரியலை அப்படின்னு எல்லாருமே ஃபீல் பண்ணுறாங்க. நான் எக்ஸாம் எழுதினேன் சார், எனக்கு என் மார்க் தெரியலை சார், ஆனால் நான் வந்து என்னை வந்து இன்டர்வியூ கூப்பிடல அப்படிங்கிறாங்க. டிஎன்பிஎஸ்சி என்ன ஃபாலோ பண்ணுறாங்க அப்படின்னா, இன்டர்வியூ உள்ள எக்ஸாமுக்கு இன்டர்வியூ முடிஞ்ச உடனே தான் அவங்களுடைய எழுத்து தேர்வு மார்க் மதிப்பெண்களும் இன்டர்வியூ மார்க்கும் வெளிவரும். ப்ளஸ் ரெண்டையும் ஆட் பண்ணி மொத்த மதிப்பெண்கள் வெளிவரும். புரிஞ்சுங்களா? அதனால இந்த இன்டர்வியூ இன்னும் முடியவே இல்லை. கம்மிங் 18 அன்னைக்கு ஒரு இன்டர்வியூ இருக்கு. அது முடிஞ்ச உடனே இவங்களும் அதே மாதிரி அந்த இன்டர்வியூ அட்டன் பண்ணவங்களுடைய எல்லாருடைய எக்ஸாம் மார்க்கையும் இன்டர்வியூ மார்க்கையும் வெளியிடுவாங்க. அது வரைக்கும் வெயிட் பண்ணுங்க, நாம் நம்பலாம்.
அடுத்து என்ன அப்படின்னா, இவங்க சொல்ற இன்னொரு கேள்வி, இன்டர்வியூ தான் ஒரு நாள்ல வச்சாங்களே டிப்ளமோக்கும் பிஇக்கும், அதுக்குள்ள அட்டன் பண்ணாம போனவங்க போறாங்க, திரும்ப எதுக்கு இவங்க இன்டர்வியூவான்னு கூப்பிடுறாங்க? அது அது இதெல்லாம் பார்க்கக்கூடிய டவுட்டா இருக்கிறாங்க. நீங்க வந்து உங்களை வச்சு பேசாதீங்க. ஏதாவது காரணங்களுக்காக வேற தேர்வுகளுக்காக, இந்த மழை பெஞ்சு நின்று போச்சு 4 நாள் உங்களுக்கு தெரியும். அதே மாதிரி இந்த மழை பெஞ்சு பார்த்தீங்களா, இங்கேயே போட்டிருக்காங்க 7/10லேருந்து 14/11, அதான் இங்கேயும் போட்டிருக்காங்க 7/10, 8/10, 9/10. ஸோ மழையின் காரணமாக எக்ஸாமுக்கு வர முடியாமல் போனவங்க, அல்லது வேற ஏதாவது தேர்வுகளுக்காக வராம போனவங்க, அவங்களுக்கு என்ன பண்றாங்க, ஒரு வாய்ப்பா இவங்க என்ன பண்றாங்க, இன்ஃபார்ம் பண்றாங்க. அதாவது 7/10ல இருந்து 14/11 வரைக்கும் மழையின் காரணமா இல்லை, இந்த இதுக்கு வேற ஏதாவது எக்ஸாம் போனவங்க. அதே மாதிரி வந்து மழையின் காரணமா போனவங்களுக்கு வந்து 15, 16, 17, 18 இந்த மாதிரி ஏதாவது ஒரு காரணங்களுக்காக எக்ஸாமுக்கு வர முடியாம போனவங்களுக்காக தான் இப்ப திரும்ப ரீ எக்ஸாம் வைக்கிறாங்க. சும்மா சும்மா வைக்கிறதுக்கு அவங்க என்ன ஆசையா அவங்களுக்கு? அதனால நீங்க அதை பத்தி யாரும் ஒன்றும் ஒரி பண்ண வேணாம். அப்புறம் இன்னொரு கேள்வி கேட்குறாங்க, அது ஏன் சார் டிப்ளமோவுக்கு தேதி 6ன்னு வச்சிருக்காங்க, அப்புறம் 6ஆம் தேதினா 9 வச்சுக்கலாம்ல, இல்லை சண்டே வைக்க முன்னாடி கூட 9 வச்சுக்கலாம்ல, திங்கக்கிழமை வச்சுக்கலாம்ல, அவங்க தள்ளி போய் வைக்கிறாங்க அப்படிங்கிறாங்க. டிப்ளமோவுக்கான இன்டர்வியூ சிவிக்கான ரீ இன்டர்வியூ வந்து 6 தேதி வச்சாங்க. ஆனால் பிஇக்கு மட்டும் இதே தள்ளி வைக்கிறாங்க, 15 தேதி வைக்கிறாங்க. நம்ம வந்து வெளியேந்து பார்த்து பேசக்கூடாது. கன்சர்ன் டிபார்ட்மெண்ட்ல அவங்களுக்கு நிறைய வேலைகள் இருக்கும், அமைச்சர் ப்ரோக்ராம் இருக்கும், அவங்க ஆஃபீஸில் உள்ள அந்த அங்கே உள்ள எம்ப்ளாயி எவ்வளோ இருப்பாங்க, அதெல்லாம் பார்க்கணும் இல்லையா? இவங்க வந்து டிஎன்பிஎஸ்சி மாதிரி ஒரு தெருவாணையம், டிஎன்பிஎஸ்சியோ டிஆர்பியோ இல்லை அது மாதிரி ஒரு தெருவாணையம் கிடையாது. இவங்க வந்து ஒரு டிபார்ட்மெண்ட்டு. இந்த டிபார்ட்மெண்ட்ல அவங்க அவங்களுடைய அன்றாட ஒர்க்கையும் பார்க்கணும், இந்த எம்ப்ளாய்மெண்ட் ஒர்க்கையும் பார்க்கணும், ஆசையும் பார்க்கணும். அப்படிங்கும் போது அவங்களுக்கு இந்த டிசம்பர் 6ல இருந்து 12th December 17 வரைக்கும் ஏதாவது சில வேலைகள் இருந்திருக்கலாம். அதனால அவங்க என்ன பண்ணுவாங்க, எக்ஸாம் வந்து ரீஇன்டர்வியூ வந்து தள்ளி வச்சிருப்பாங்க. அப்படியே பார்த்தாலும் இந்த வேலை வாய்ப்புக்கான அறிவிப்பு வெளியானது பிப்ரவரி மாதம் 9ஆம் தேதி, முடிஞ்சது மார்ச் மாதம். தேர்வு எழுதி ரிசல்ட் விட்டாச்சு. ரிசல்ட் விட்டு டிப்ளமோவுக்கும் பிஇக்கும் இன்டர்வியூ முடிஞ்சு. இதுக்கு மேலே எப்படி ஃபாஸ்டா ஸ்டெப் ஓப்பனாக வைப்பாங்க?
தள்ளி போயிடுச்சு, தள்ளி போயிடுச்சு, இன்னும் ரிசல்ட் வரல, ரிசல்ட் வரல அப்படின்னு எனக்கு புரியல. ஒரு எக்ஸாம் எழுதியாச்சு, மார்ச் மாதம் லாஸ்ட் டேட் முடியுது, எக்ஸாமும் முடியுது, மே ஜூனில் எக்ஸாம் முடியுது, ரிசல்ட்டு விட்டாச்சு. ரிசல்ட்டில் யார் பாஸோ அவங்கள கூப்பிட்டு இன்டர்வியூ வச்சாச்சு. அப்புறம் என்ன நமக்கு இங்கே கஷ்டமாக இருக்குது? இதுக்கு மேலே எப்படி அவங்க ஃபாஸ்ட்டாக பண்ணுவாங்கன்னு தெரியல எனக்கு. யாரோ எவனோ சொல்கிறத நம்பாதீங்க. இது வரைக்கும் இந்த செகண்ட் வரைக்கும் நகராட்சி நிர்வாகம் மற்றும் குடிநீர் வழங்கல் துறை நியாயமாக அவங்களுடைய ஒர்க்கை வந்து ப்ராப்பராக பப்ளிக்கு அப்லோடு பண்ணிட்டே வராங்க. அப்படி உங்களுக்கு யாராவது இந்த மாதிரி இந்த வந்து போஸ்ட் வந்து நியாயமாக போடலை, இவங்க ஏதாவது இது தவறு பண்ணுறாங்க அப்படின்னு சொன்னாங்கன்னா, உனக்கு சந்தேகமாக இருந்தால் நீ போய் என்னது பேசு. தவறாக பண்ணுறாங்கன்னா என்ன தவறாக பண்ணுறாங்கன்னு நீ பார்த்துட்ட அப்படின்னு கேளுங்க. இன்னும் வந்து எல்லா ப்ராசஸும் முடியவே இல்லை, இப்போ தான் போய்கிட்டு இருக்கு. போய்கிட்டு இருக்கும் போதே எப்படி வந்து நீங்கள் தவறாக பண்ணுறாங்கன்னு முடிவு பண்ணான்னு தெரியல. இல்லை சார் காசு வாங்கிட்டாங்க, அப்படி வாங்கிட்டாங்க அப்படின்லாம் சொல்கிறாங்க கமெண்ட்ல. அது எதுவுமே உண்மை கிடையாது. அதிகாரப்பூர்வம் இல்லாத எந்த ஒரு தகவலையுமே நம்பாதீங்க. நீங்கள் யாரு என்ன சொன்னாலும் நீ நம்பாதீங்க. எக்ஸாம் எழுதியாச்சு, நல்லா இன்டர்வியூ பண்ணியிருக்கோம், வெயிட் பண்ணுங்க. ஏன்னா இந்த எக்ஸாமுக்காக நல்லா படித்து வெயிட் பண்ணி சிவி நல்லா அட்டன் பண்ணி, சிவி நல்லா பண்ணி, இன்டர்வியூ நல்லா பண்ணி ஆர்வம் காத்திருப்பாங்க இல்லையா? அவங்களுடைய இமேஜினேஷனில் மண்ணள்ளி போடாதீங்க. வெயிட் பண்ணுங்க. ஸ்டெப்பு ஃபுல்லாக எல்லா ப்ராசஸும் முடியட்டும், அப்புறம் நம்ம முடிவு பண்ணிக்கலாம். அதனால municipal administration and water supply டிபார்ட்மெண்ட்னுடைய department வந்து அவங்களுடைய வேலையை அவங்க ப்ராப்பராக ஒவ்வொரு அப்டேட்டாக பண்ணிட்டே இருக்காங்க. ஸோ யாரும் எதை பற்றியும் ஃபீல் பண்ணாதீங்க. எக்ஸாம் எழுதியாச்சு, ரிசல்ட்டு விட்டாங்க, அவங்களும் பாஸாக தான் பண்ணுறாங்க. இதுக்கு மேலே என்ன செய்யணும்னு தெரியல. ஸோ யாரோ எவனோ ஒருத்தன் போகிறவங்க சொல்லிட்டு போகிறத நம்பாதீங்க. யார் சொன்னாலும் அதை கேளுங்க. நீ சொல்கிறது ப்ரூஃப் இருக்கா? ப்ரூஃப் இருந்தால் கொடு, ப்ரூஃப் இருந்தால் கொடு அப்படின்னு சொல்லுங்க. நீ சொல்கிற இல்லை, அது ப்ரூஃப் இருக்கா கொடு, நானே போய் கோர்ட்டில் போய் கேஸ் ஸ்டே வாங்குறேன் அப்படின்னு நீங்களே கேளுங்க. அவன் வாங்கி மூட்டு போயிடுவான். அதனால நீங்கள் யார் எதை பற்றியும் நீங்கள் என்ன பண்ணுங்க, ஃபீல் பண்ணாதீங்க. நீங்கள் வெயிட் பண்ணுங்க. எல்லா வரக்கூடிய ஒவ்வொரு அப்டேட்டும் நம்ம முறையாக வந்து அப்லோட் பண்ணுவோம். Thank you.